திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், இந்த மரணம் அப்படிங்கிறது கட்டாயமாக எல்லாத்துக்கும் ஏற்பட்டுரும். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. யாராச்சும் ஒருத்தர் மரணமே இல்லாமல் வாழப்போகிறேன் அப்படின்னா ரொம்ப விந்தையான விஷயம். அவங்கள பார்த்து மனம் விட்டு சிரிச்சிடலாம், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அது அறிவியலாலும் சரி, மற்ற எந்த விஷயங்களாலும் சரி, நமக்கு வருகின்ற இந்த உடலுக்கு வருகின்ற மரணத்தை தவிர்க்க முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய மரணத்தை நம்மால் மாற்ற முடியாது. அதை மீறி அந்த வீடு பேறு இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, முக்தி நிலை அப்படின்னு சொல்கிறது, பிறவா நிலை அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே அப்படின்னு ஞானிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் நம்ம சித்த பெருமக்களும் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். இறைவனின் கருணை, நமது ஐயாவினோட கருணை நமக்கு கிடைச்சிருது, சிவபெருமானோட கருணை கிடைக்கிறது அப்படிங்கும்போது அதற்கு வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எல்லாத்துக்குமே அதுதானே ஆசை. உண்மையாக சொல்ல போனால் சிவபக்தியில் வர்றாங்க அப்படின்னா பொன்னும் பொருளும் ஐயன் கொட்டி கொட்டி கொடுப்பார், அதில் வந்துட்டு திளைத்திருப்பேன் அப்படிங்கிறதுக்காக யாருமே சிவபக்திக்கு வருவதில்லை. உண்மையாலுமே சிவபக்திக்கு வருபவர்களோட எண்ணம் ஐயனோடு இரண்டர கலந்து விட வேண்டும். இந்த பிறப்பு எனக்கு தேவையில்லை, நான் உணர்ந்து கொண்டேன், நீதான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டதால், தன்னுள்ளது உண்டாகி கொண்டதால், அவரே எல்லாம் என்று நினைத்ததால் தான் சிவபக்திக்குள் வருகிறார்கள். உண்மையான சிவனடியார்கள் வந்து எதையுமே எதிர்பார்ப்பதில்லை ஐயனை தவிர. ஐயன் ஒருவரே போதும், அவருடனே இருந்தால் போதும், அவர் இருக்கின்ற அந்த இடத்தில் வந்துட்டு ஒரு தூசியாக இருந்தால் போதும், இது போல எண்ணங்களில் தான் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப சராசரியா ஒரு மனிதன் பிறக்கின்றான் அப்படிங்கும் போதே அவனுக்கான இறுதி காலமும் சேர்த்து தான் அங்கு எழுதப்படுகிறது. அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதற்குள் இடைப்பட்ட காலத்தில் மனிதன் ஆடுகின்ற ஆட்டத்திற்கு ஒரு எல்லையே இல்லாமல் போகிறது. அதிலும் என்னென்ன தவறுகளை எல்லாம் செய்ய வேண்டுமோ செய்துவிட்டு கடைசி காலத்தில் தவறு செய்தவை எண்ணி எண்ணி வருந்த வேண்டியதற்கு ஆளாகியும் தனது வாழ்க்கையை வீணடித்து விடுகிறது இந்த மனித குலம். எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். இருப்பதற்கு இடம் வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இருப்பதற்கு இடம் வேண்டும், ஒரு பாதுகாப்பாக ஒரு இடம் வேண்டும். நம்ம ஆதி காலத்துல இதே உயிர் இந்த ஆதி காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிவாசியாக நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கும் போது காடுகளனியெல்லாம் சுற்றி திறந்தோம், இயற்கை சீற்றங்களை எல்லாம் எதிர்கொண்டிருப்போம். ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக குகையை நாடி சென்றோம். அதுக்கப்புறம் பரிணாம அந்த வளர்ச்சியின் காரணமாக ஒரு வீடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு அதுக்குள்ளே போய் தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு இந்த உடலானது முற்பட்டது. அதே போல் பாதுகாப்பாக இருந்தது. அதை மேம்படுத்தி வீடுகள் வந்துட்டு மாடிகளாக மாறியது. இந்த மாதிரி போகுது இந்த உடலை பாதுகாப்பதற்கு.
பாதுகாப்பதற்கு. ஆனால் அழிந்துடும், அதுதான் உண்மை அதில். சரி, இப்படி இருக்கும்போது இந்த உடலுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோமே, உடலுக்குள் இருக்கின்ற அந்த ஒரு அரிதனும் அரிதான ஒரு பொருள் இல்லையா, அந்த அகத்தே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பொருளை இறைவனிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இறைவனிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு பாதுகாப்பான இடம் வேண்டும் அல்லவா? இந்த உடல் அதற்கான பாதுகாப்பான இடமா? கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் வேறு ஏதேனும் பாதுகாப்பான இடம் இருக்கிறதா? கிடையாது. ஐயன் ஒருவனே பாதுகாப்பான இடம். அப்ப ஐயனை போய் இதை அடையணும் அப்படிங்கும் போது அவருடைய காலை இறுக பற்றி கொள்ள வேண்டும், அவருடைய நாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்க வேண்டும், அதற்கான வழிகளை தேட வேண்டும், அதற்கான பயிற்சிகளை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயத்த சொல்லலாம். இது எல்லாமே எடுத்ததுமே வந்துருமானா? கிடையாது. நாம் பழக பழகத்தான், நாம் பற்ற பற்றத்தான், நான் நினைக்க நினைக்கத்தான் இதெல்லாம் சாத்தியமாகும். அப்ப திடீர்னு ஒருத்தருக்குள்ள ஒரு பக்தி வந்துடுதா? எல்லாத்துக்குமே ஒரு திருப்புமுனை அப்படிங்கிறது அமைகின்றது. பிறப்பிலே சிவபக்தி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அவங்க பூர்வ ஜென்மத்தோட அந்த புண்ணிய பலனின் காரணமாக பிறக்கும் போதே சிவநெறியில் வருகின்றவர்கள், சிவபக்தியில் வருபவர்கள் ஏராளம் ஏராளம். அவங்களெல்லாம் வந்து காலத்தொட்டு நம்ம வணங்கணும். இல்லை, நான் செய்த கர்மாவின் காரணமாக, நல்வினை தீவினையின் காரணமாக ஒரு சில காலகட்டம் இறைவனோட எண்ணமே இல்லாமல் எனது போக்கு போல என் மனம் எங்கெங்கு ஓடியதோ அங்கெல்லாம் நான் ஓடினேன். ஐயனை பற்றி நினைவில்லாமல் என் மனம் எங்கெங்கு ஓடியதோ அங்கெல்லாம் ஓடினேன், அப்படியே சுற்றி திரிந்தேன். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் ஐயன் என்னை ஆட்கொண்டு அதன் பின்பு அவரின் மீது எனது அந்த கவனம் திரும்ப ஆரம்பித்ததல்லவா, அந்த நொடி எனது வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய மாறுதல். அதுதான் அந்த திருப்பு முனை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில. அப்பதான் நான் இறைவனை பற்றி எண்ணி பார்க்கவே ஆரம்பிக்கின்றேன். எப்படி எண்ணி பார்க்கவே ஆரம்பிக்கின்றேன், முழுதாக உணர்வெல்லாம் இல்லை. இப்படி ஒரு பேராற்றல் இருக்கிறதே, இப்படி ஒரு பெரியவர் இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் அப்படிங்கிறது அப்பதான் எனக்குள்ள ஏற்படுகிறது. அப்படிங்கும் போது அதுவே பெரிய பாக்கியம் சொல்ல போனா. அதுக்கப்புறமா அவரோட பாதத்தை சரணடைந்து அவருடைய நாமாக்களை சொல்லிக்கொண்டு ஐயனே எல்லாம் என்று வாழத் துணியும் போது, அந்த தைரியம் வரும்போது நமக்கான வழிகள் பிறக்கின்றன. அவ்வளவுதான். இதுக்கிடையில ஏச்சும் பேச்சும் நிறைய இருக்கும், அதெல்லாம் பற்றி எப்பவுமே கண்டுக்கூடாது. நான் எப்பவுமே சொல்றது அதுதான், என்னோட குருமாதா சொன்னது அதுதான். வாழ்க்கையில பல விஷயங்கள் நடைபெறும், நம்ம செய்யறதுல வந்துட்டு எல்லாமே சரியா இருக்குமானா கிடையாது, தவறுகளும் கலந்து தான் இருக்கின்றன. அதற்காக யாரேனும் வந்து நம்மை ஏசுகிறார்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு அதெல்லாம் காதில் வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும் போது அது பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். அதில் என்ன தவறுகள் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதை மாற்றிக்கொள்வதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக நீங்கள் ஏற்பட்ட, அதாவது ஏற்றுக்கொண்ட அந்த நெறியிலிருந்து பின்வாங்கும் பொழுது அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடும். நமது அந்த முயற்சியில் வந்துட்டு ஒரு பின்னடைவை ஏற்படுத்திவிடும். நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த பிறவி போதும் ஐயா சாமி அப்படிங்கிறது தான். அப்போ அடுத்து தயவு செஞ்சு உன்னோட சேர்த்துக்கோ, தயவு செஞ்சு உன்னோட சேர்த்துக்கோ.
அதுக்கான வழியை காட்டு, அதுக்கான பயிற்சி முயற்சி எல்லாமே நான் செய்கிறேன், என் கூடயே இருந்து என்னை உன் கூடயே ஏற்றுக்கோ, அவ்வளோதான். இந்த ஒரு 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 பிடிமானம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இறைவன் அதற்கான வழியை காட்டுவார். ஒரே ஒரு விஷயத்தை மாற்றினா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையே மாறிடும். இது நீங்கள் லௌகிக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மாற்றினா போது எல்லாமே மாறிடும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாமே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலுமே நம்மளோட எண்ணங்களுக்கு வந்துட்டு அதிக சக்தி உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படும். இப்போ ஐயனை நோக்கி நாம் பயணிக்கிறோம், சிவபெருமானை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பயணிக்கிற ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜபம் செய்கிறோம், தியானம் செய்கிறோம், இப்படிங்கிற சமயத்திலலாம் இல்லை என்னால் ஜபத்தில் வந்துட்டு அதிக நேரம் வந்துட்டு கவனத்தோடு இருக்க முடியல, அல்லது நான் தவம் செய்ய போகிறேன், என்னால் வந்துட்டு முழுமையான ஈடுபாடுடன் இருக்க முடியுமா, இப்படிங்கிற பல கேள்விகள், ஒரு குழப்பங்கள் உங்கள் வாயிலாக அந்த எண்ணங்கள் வந்துட்டு எதிர்மறையாக மாறுகின்றன. அப்படிங்கும் போது அதற்கேற்ற வினைகள் தான் அங்கு நடைபெறும். எப்பொழுதுமே நமது எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபட போகிறோம் அப்படின்னா அது நேர்மறையான எண்ணங்களோடு நீங்கள் போய் அந்த வினையில் இறங்கும் போது அது வெற்றியைத்தான் கொடுக்கும். இது நிதர்சனமாக எல்லாருமே கண்ட உண்மை. சாதாரண ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வ காரியமாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணமானது எது, நீங்கள் கொண்ட எண்ணமானது நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை எனக்கு இனிதே முடிய வேண்டும், இனிதே முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இறைவன் மீது வந்துட்டு பாரத்தை இறக்கி வைத்து விட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது பலித்தமாகும். அன்பர்களே, எப்பவுமே நம்மளுக்குள்ள இந்த இரண்டு எண்ணங்கள் வந்து தலை தூக்கும். ஒன்று நேர்மறையா இருக்கும், இன்னொன்று எதிர்மறையா இருக்கும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா இதை நம்மளால முடிக்க முடியுமா, இந்த மாதிரி வந்துட்டு தவம் செய்ய முடியுமா, இந்த மாதிரி தியானம் செய்ய முடியுமா, என்னால் இறைவனை காண முடியுமா, என்னால் இறைவனை உணர முடியுமா அப்படிங்கும்போது அதில் ஒரு குழப்பமான மனநிலை, குழப்பமான எண்ணங்கள் தான் அங்கு தோன்றுகிறது. அப்போ வந்துட்டு நம்மளால் எதுலேயுமே முழுவதுமான ஈடுபாடு காட்ட முடிவதில்லை. மாறாக என்னால் முடியும், நான் இறைவனை உணர்வேன், என்னால் உணர முடியும் அப்படிங்கிற ஆணித்தனமான எண்ணங்களை முதலில் உங்களுக்குள் வளர்த்து கொள்ளும் போது, அதற்கான பயிற்சிகளில் தொடர்ந்து நீங்கள் ஈடுபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். இது இயற்கை, பிரபஞ்சம், இந்த மாதிரி எல்லா சக்திகளோடும் இணைந்து காணப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு சேர்ந்து இறைவனோட பரிபூரண அருளால இந்த எண்ணங்கள் தூய்மையடையும் போது, உங்கள் மனதும் தூய்மையடையும் போது நீங்கள் எண்ணிய எண்ணமானது ஈடேறும். அதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம். அப்ப உங்க மனசுல உதிக்கின்ற எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்க வேண்டும், நேர்மையானதாக இருக்க வேண்டும், நேர் நேர்மறை ஆற்றல் கொண்டதாக இருக்க வேண்டும். பிறருக்கு எப்பவுமே துன்பம் நினைக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கும் போது தான் அதோட ஆரம்பம் தான் உங்க எண்ணங்கள் வந்துட்டு பலப்படுகின்றது.
நமக்கு துன்பம் செய்தவர்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற மனசு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு புதுவிதமான ஆற்றல் உண்டாகும். அந்த இடத்துல தான் நீங்க அந்த நேர்மறையான எண்ணங்களை வந்துட்டு உணர முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட கோபப்படாமல் நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையானது உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் நேர்மையானதாக இருக்கும்போது உண்டாகின்றது. அதே போலதான் இறைவனை நோக்கி நாம் நடைபெ நடைபோடும் போதும் கூட நமது உள்ளத்தில் ஏற்படுகின்ற எண்ணங்கள் வந்துட்டு தெளிவாகவும் ஒரு நேர்மறையாகவும் இருக்கும் போது அது எக்காலத்திலும் நம்மை காத்து வரும், நம் நோக்கங்களை நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று சிந்தனையுமே கொள்ள வேண்டாம். அன்பர்களே, முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் மாற வேண்டும், உங்கள் வாழ்க்கையே மாற வேண்டும் என்று நினைத்தாலும் மாற வேண்டியது நீங்கள் அல்ல, நீங்கள் செய்யும் செயல் அல்ல, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம். ஓம் நம சிவாய.